அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கும்பம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. எனைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நட்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய அதிசயமா இருக்கு. நாங்க எப்படி நிம்மதியா சந்தோஷமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கும்பம் ராசிக்கார நேயர்களே. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கும்பம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற காமெடி பண்றீங்க, எங்களை பார்த்து இருக்கீங்களான்னு கேட்டீங்களா கூட பரவாயில்ல, நலமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்களே அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கும்பம் ராசிக்காரர்களே. நான் ஒன்றும் காமெடிக்கெல்லாம் உங்ககிட்ட கேட்கலைங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்ப நிலையெல்லாம் மாறப்போகுது. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. மனக்குழப்பம் காணாம போக போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. கும்பம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. ராசியில புதன் பகவானும் சனி பகவானும் இருக்காங்க. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல ராகு பகவானும் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் இருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திர பகவான் இருக்காரு. சுகஸ்தானத்துல குரு பகவான் இருக்காரு. பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் சூழ்ந்த உங்க வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க.
உங்களுடைய அழகான பேச்சின் மூலமாக எதிரிகளை நீங்க நண்பர்களாக்கிக்க போறீங்க. இந்த மாதம் வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டாக போகுது. பூர்வ புண்ணிய சொத்துக்களால உங்களுக்கு வருமானம் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
நம்மளுடைய ராசி மண்டலத்துல 11வதா இருக்கக்கூடிய ராசி தாங்க கும்பம் ராசி. கும்பம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் பூரட்டாதி 1 2 3ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க கும்பம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, மேஷம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அதி புத்திசாலியா இருப்பாங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் இவங்க துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா, கும்பம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகளை பத்தியும், கும்பம் ராசிக்காரங்களுடைய பொதுவான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தியும் விரிவா பார்க்க போறேங்க. கும்பம் ராசிக்காரங்க தைரியம், தன்னம்பிக்கை, கற்பனை திறன் மிக்கவங்க. இவங்க ஒரு விஷயத்த முடிவு செஞ்சுட்டா பின்வாங்க மாட்டாங்க. குரு பகவான் அதிசார உச்சமா இருக்கிறதுனால கும்பம் ராசிக்காரர்களுக்கு பொன், பொருள், நகை போன்ற செல்வங்கள் சேரும். ஆசிரியர், நீதிபதி, ஆன்மீகவாதி, வங்கி பணியாளர் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த பயிற்சி சாதகமாயிருக்கும். குரு பகவான் கும்பம் ராசிக்கு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய கிரகங்க. குடும்ப வாழ்க்கை மற்றும் பேச்சு திறன்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். 11ஆம் வீட்டில் குரு இருப்பதால் நினைத்த ஆசைகள் நிறைவேறும். திருமண வாழ்க்கை சிறக்கும். பட்டப்படிப்பு மற்றும் மேல் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குருவின் பார்வை கோடி நன்மைகளை தரும். சனி பகவான் கெட்ட கிரகம் அல்ல, அவர் நல்ல விஷயங்களையும் கொடுப்பாரு. ராகுவின் ஆசைகள் தூண்டினாலும் குருவின் பார்வையால தடைகள் நீங்கும், தாமதங்கள் சரியாகும். தொழில் மற்றும் வேலையில் இருந்த மந்த நிலை மாறும். குருவின் பார்வை 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் மற்றும் கடன் தொடர்பான பிரச்சனை தீரும். லோன் கேட்பவர்களுக்கு லோன் கிடைக்கும். ஏமாந்த பணம் திரும்ப வரும். நகை மற்றும் இடம் மூலமாக பணம் வர வாய்ப்பிருக்கு. வேலை கிடைக்காதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். வேலையில ப்ரமோஷன் கிடைக்கும். எதிரிகள் தொல்லை இருக்காது. மருத்துவ செலவுகள் குறையும். ஆரோக்கியம் மேம்படும். சொத்துக்கள் வாங்குவது, வழக்குகளுக்கெல்லாம் முடிவு கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்குற போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். காதல் திருமண முயற்சிகள் வெற்றி பெறும். கமிஷன் வியாபாரம் மற்றும் லாட்ரி போன்ற விஷயங்கள்ல வெற்றி கிடைக்கும். ஐடி, எலக்ட்ரிக்கல், கெமிக்கல், மருத்துவத்துறை போன்ற துறைகளில் வேலை செய்பவர்களுக்கு இந்த குருபெயர்ச்சி சாதகமான பலன்களை வழங்கப் போகுதுங்க. புதிய இடங்களில் திறமைகளை வெளிப்படுத்த தயங்கும் குணமுடைய கும்பம் ராசியினரே, உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. இந்த மாதம் விரும்பாத இடமாற்றம் உண்டாகலாம். குறிக்கோளின்றி வீணாக அலைய நேரிடும். செலவுகள் அதிகரிக்கும். சகோதரர்கள் மூலம் நன்மைகள் உண்டாகும். உங்க வாழ்க்கையில சந்தோஷம் இரட்டிப்பா கிடைக்கும். மனோதைரியம் கூடும். புதிய நட்பு கிடைக்கும். எதிலும் எச்சரிக்கையாய் இருப்பது நன்மை தருங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத தடங்கல்கள் வரலாம். பணவரத்து இருந்தாலும் தேவை அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க போறாங்க. அவர்களால நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்ற வேகத்தில் பணிபுரிவாங்க. சிலருக்கு புதிய பதவி அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடலாம். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி நீடிக்கும். விருந்தினர்கள் வருகை இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. திருமண முயற்சிகள் சாதகமான பலன் தரும். பிள்ளைகளுடன் சந்தோஷமாக பொழுத கழிக்க போறீங்க. பெண்களுக்கு அடுத்தவர்களின் வேலைக்காக வீணாக அலைய நேரிடும். மனோதைரியம் அதிகரிக்கும். எதிலும் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது நல்லதுங்க. கலைத்துறையினர்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்க பிரச்சனை தீரும். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் கஷ்டப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது.
அரசியல் துறையினர்களுக்கு எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். மேலிடத்தை அனுசரித்து செல்வது நல்லது. பணிகள் நிறைவடைய அலைய வேண்டியிருக்கும். புதிய பொறுப்புகள் சிலருக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும். புதிய நட்பு கிடைப்பதுடன் அவர்களது ஆலோசனையும் உங்களுடைய வெற்றிக்கு உதவும். ஆனால் எதிலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
அடுத்ததாக கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் அவிட்டம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பிரிந்து சென்ற தம்பதியினர் ஒன்று சேர போறாங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில வருமானம் இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த ஈகோ பிரச்சனை காணாம போக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. மருத்துவ தொழில் புரிவோர்களுக்கு அதிக வருமானம் வர வாய்ப்பு இருக்கு. சோதனைகளை சாதனையாக மாற்றக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் உங்களை தேடி வரப்போறாங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சதயம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் காரியங்கள் அனைத்தும் கைகூடும். உங்கள் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும். உல்லாச பயணங்களில் நாட்டம் செல்லும். மன அடக்கம் பெற தியானம் செய்யுங்க. படிப்பில் நாட்டம் கூடும். பெற்றோர்கள் பிள்ளைகள் விரும்பியதை வாங்கி கொடுப்பாங்க.
திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் வந்து சேரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல செய்திகள் வரும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்ததாக நம்முடைய கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூரட்டாதி. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கல்வியில் புதிய மாற்றம் உருவாகும். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். வாகனங்களை உபயோகப்படுத்தும் போது கவனமாக பயணம் செல்றது ரொம்பவும் நல்லதுங்க. செய்யும் உத்தியோகத்தில் உங்களுக்கு இடமாற்றமோ பணி நிரந்தரமோ ஏற்படலாம். நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரிங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் காணாம போகும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. குடும்பத்துல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. மனசுல நிம்மதி ஏற்பட போகுதுங்க. கும்பம் ராசியின் அதிபதி சனி பகவான் என்பதால வாழ்க்கையில அதிக சவால்கள், தடைகள் மற்றும் சோதனைகளை அனுபவிச்சு நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. மற்றவங்களுக்கு எளிதாக நடக்க வேண்டிய வேலைகள் கூட உங்களுக்கு நடக்கிறதுக்கு கடினமா இருக்கும். சில நேரங்கள்ல உங்க வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனைகள் வரதாங்க செய்யும். அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். கும்பம் ராசிக்காரங்க சனி பகவானின் ஆதிக்கத்தால ஏற்படும் தடைகள், தாமதங்கள், கஷ்டங்களை அனுபவித்தாலும் கடின உழைப்பு, சரியான பரிகாரங்கள் மூலம், ஆன்மீக வழிகாட்டுதலின் மூலம் வெற்றியை அடைய முடியும். 2025 முதல் 2035 வரையிலான காலகட்டத்தில் தொழில், திருமணம், பொருளாதாரம் மற்றும் ஆன்மீகத்தில் ஏற்படும் மாற்றங்கள், முன்னேற்றங்கள் பற்றி இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கடவுள் நம்மளுடைய கையில கொடுத்த பொக்கிஷம் தாங்க நம்மளோட எண்ணங்கள், நம்மளோட செயல்கள், நம்மளோட சிந்தனைகள், நம்மளோட முயற்சிகள். இது எல்லாமே ஒரு மனிதனாக நீங்க உங்க வாழ்க்கைக்குள்ள என்னத்தை கொண்டு வர போறீங்க, எதை கொண்டு வர நினைக்கிறீங்க, அதுல தாங்க உங்களுடைய வாழ்க்கையோட வெற்றியோட சூட்சமமே இருக்கு. பழைய கெட்ட நினைவுகளை அழிச்சிருங்க. இனி வரக்கூடிய நல்ல வரவுகளுக்கான கதவுகளை திறக்க வேண்டிய நேரமா இந்த நேரம் இருக்குதுங்க. கும்பம் ராசிக்காரங்க நல்ல வாழ்க்கைய வாழ வேண்டியவங்களா இருக்கீங்க. உங்களை பார்த்து மற்றவங்கெல்லாம் பொறாமப்பட்டவங்க மத்தியில நீங்க எழுந்து நிக்க வேண்டுங்க. அதிகாலை 3 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள முக்கிய முடிவுகள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த முடிவெல்லாம் உங்க வாழ்க்கையில வெற்றியை கொண்டு வந்து சேர்க்குங்க. நல்லதை வரவேற்கக்கூடிய மனிதர்களாக நீங்க மாற வேண்டுங்க. கெட்ட அதிர்வலைகளை நீங்க விளக்கிருங்க. இந்த நொடி தான் நீங்க பிறந்ததாக நினைத்து உங்களுடைய மனசுல நல்லதை மட்டும் நினைங்க. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு எது தேவையோ அதை மட்டும் உங்கள் வாழ்க்கைக்குள்ள கொண்டு வாங்க. எதையும் அளவுக்கு மீறி உங்க வாழ்க்கைக்குள்ள கொண்டு வர வேண்டாங்க. யாரையும் கண்மூடித்தனமா நீங்க நம்ப வேண்டாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நடைமுறைக்கு சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை மட்டும் யோசிச்சு செயல்படுங்க. அதிகாலையில 3 மணியில இருந்து 6 மணிக்குள்ள எழுந்து நிக்கிறது மிகப்பெரிய வரப்பிரசாதமா உங்களுக்கு இருக்குங்க. அந்த நேரத்துல முக்கிய முடிவுகளை எடுத்து அந்த முடிவுகளை உங்க வாழ்க்கையில செயல்படுத்தினீங்க அப்படின்னா நிச்சயமா அந்த முயற்சிகள் வெற்றி அடையுங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
கும்பம் ராசிக்காரர்களே, குரு பகவான் நல்ல நிலையில இருப்பதால பயப்பட தேவையில்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு மனதளவுல நீங்க கோயிலுக்கு போங்க, மனதார வழிபடுங்க. மைண்ட் டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு மெடிடேஷன் பண்ணுங்க. புரட்டாசி மாதம் சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. சூரிய நமஸ்காரம் செய்வது நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்குங்க. குலதெய்வ வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு உருவாக்குங்க. உங்களுக்கான எதிர்காலமே நீங்க வெளியே தேடுறீங்க, உங்களுக்குள்ள தேடி பாருங்க. நேரத்தை தயவு செஞ்சு வீணடிக்காம மைண்ட் டிப்ரெஷனுக்கு போகாம மன அமைதியுடன் நீங்க எதிர்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்குங்க. இந்த பதிவு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துங்க. கும்பம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் வெள்ளை நிறங்க, பச்சை நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு வடகிழக்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 2, 4ங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.